கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான தியான வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் நான்காவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனம். John chapter four verse thirty five. அறுப்பு காலம் வருகிறதற்கு இன்னும் நாலு மாதம் செல்லும் என்று நீங்கள் சொல்லுகிறதில்லையா? இதோ, வயல் நிலங்கள் இப்பொழுதே அறுப்புக்கு விளைந்திருக்கிறது என்று உங்கள் கண்களை ஏறெடுத்து பாருங்கள் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆண்டவர் வந்து என்ன சொல்றாரு, எப்பவுமே வந்து அவங்க வந்து அறுப்பு காலம் அப்படின்னு சொல்லும்போது பாஸ்ஓவர் வந்து பஸ்கா பண்டிகை வந்து நிசான் மாதம் பதினாலாம் தேதியில நடைபெறும். அதற்கு பின்பாக அவங்க முதல்ல வந்து பார்லி அறுவடை பண்ணுவாங்க, அதற்கப்புறம் கோதுமை பண்ணுவாங்க. இதையெல்லாம் எடுத்துக்கொண்டு அவங்க வந்து லேவியராகம இருபத்தி மூணாவது அதிகாரம் பதினோராவது வசனத்துல சொன்னது போல பெந்தகாஸ்துக்கு அடுத்த அந்த ஓய்வு நாளில் அவர்கள் இந்த கதிர்களை எடுத்துக்கொண்டு போய் ஆண்டவருக்கு முன்பாக அவர்கள் என்ன செய்யணும், அதை வந்து கர்த்தருடைய சந்நிதியில வந்து அவங்க அசைவாட்ட வேண்டும். இந்த கதிர்களெல்லாம் எடுத்துக்கொண்டு போய் அசைவாயிட்டு கிரைன் ஆஃபரிங் என்று சொல்லக்கூடியதாக இவர்கள் அதை செய்யணும். இந்த நாலு மாசத்தை தான் இங்கே ஆண்டவர் சொல்றார். ஆனா அப்படி சொல்றது ஆண்டவர் சொல்லும்போது என்ன சொல்றாரு, நீங்க நாலு மாசம் ஆகும்னு சொல்லி சொல்றீங்க, ஆனா உங்கள் கண்களை ஏறெடுத்து பாருங்க. எப்படி தேவனுடைய கோணத்துல பார்க்க ஆரம்பிங்க. ஏன்னா முன்னாடி வந்து நம்ம பார்க்கிறோம், பிரசங்கியின் புஸ்தகம் மூணாவது அதிகாரத்துல என்ன, நட ஒரு காலம் உண்டு, நட்டதை பிடுங்க ஒரு காலம் உண்டு, பிரசங்கி மூணு ரெண்டுல பார்க்கிறோம். ஆனா இப்ப என்ன சொல்றாரு ஆண்டவர், என்ன சொல்றாரு, நீ கண்களை ஏறெடுத்து பாரு, தேவன் என்ன செய்யறாருங்கிறத நீ கண்களை ஏறெடுத்து பாரு, அப்பொழுது நீ வந்து ஆண்டவருடைய கால அட்டவணையை நீ புரிந்து கொள்வேன்னு. இதை ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்துல சொல்லும்போது, உன் கண்களை ஏறெடுத்து சுற்றிலும் பார், அவர்கள் எல்லோரும், எங்க நல்லா கவனிங்க, கண்களை ஏறெடுத்து பார். அப்ப அங்க சொல்லக்கூடிய காரியம் பாருங்க, அவர்கள் எல்லோரும் ஏகமாய் கூடி உன்னிடத்தில் வருகிறார்கள், நீ அவர்கள் எல்லோரையும் ஆபரணமாக தரித்து மணமகள் அணிந்து கொள்வது போல நீ அவர்களை அணிந்து கொள்வாய் என்று என் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்று கர்த்தர் உரைக்கிறார். அதாவது என்னன்னா, ஆண்டவர் வந்து என்ன சொல்றார், நீ கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது அவர்கள் எல்லோரும் ரட்சிப்புக்கு ஆயத்தமா இருக்கிறாங்க, அவங்களை எல்லாரையும் அறுவடை பண்ணிக்கொள் அப்படிங்கிறத நீ புரிஞ்சு கொள்ளு அப்படின்னு சொல்லக்கூடியதைத்தான் அங்க ஆண்டவர் சொல்லி கொடுக்கிறார். இன்றைக்கு அநேக ஜபங்கள் ஏறெடுப்பதை நான் பார்க்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நிறைய பேர் வந்து பனிரெண்டு மணி நேரம் உபவாச ஜபம், மூன்று நாட்கள் உபவாச ஜபம் அப்படின்னு சொல்லி ஜபிக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க. ஆனா நிறைய பேர் வந்து அதனுடைய கருத்தை புரிந்து கொண்டு புரிவதில்லை.
மத்தேயு ஒன்பதாவது அதிகாரம் முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டாவது வசனம் பாருங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களை நோக்கி, அறுப்பு மிகுதி, வேலையாட்களோ கொஞ்சம், ஆதலால் அறுப்புக்கு எஜமான் தமது அறுப்புக்கு வேலையாட்களை அனுப்பும்படி அவரை வேண்டிக் கொள்ளுங்கள். அப்ப என்ன சொல்றாரு? நீ வந்து அறுக்கிறதுக்கு வேலையாட்களை அனுப்புறதுக்கு நீ ஜெபின்னு சொல்லி தான் சொல்றாரே ஒழிய, நீங்க வந்து உட்கார்ந்து ஆண்டவரே நீங்க ரட்சிங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறதுக்கு இல்லை. அப்ப நம்மளுடைய கண்கள் என்னன்னா ஏறெடுத்து தேவன் என்ன செய்ய விரும்புகிறார், இங்க தேவன் என்ன பண்ண விரும்புகிறார் என்பதை புரிந்து கொண்டு அதற்கேற்றாற் போல் நம்ம காலம் தாழ்த்தாமல் தேவன் சொல்ல வேண்டிய காரியங்களை நிறைவேற்ற வேண்டும். இந்த வசனத்தை உங்க உங்க வாழ்க்கையில இன்றைக்கு எப்படி அபியாசப்படுத்தி கொள்ள முடியும்? நீங்க பார்த்துருக்கீங்களா, யாராவது ஒருத்தவங்க வந்து இவங்க வந்து ஒண்ணுக்குமே உதவ மாட்டாங்க, இவங்க அவ்வளவுதான், இவன் இவன்லாம் ரட்சிக்கப்படவே முடியாது, இந்த சிஸ்டர்லாம் ரட்சிக்கவே விட முடியாது, இவங்க வந்து ஆண்டவருக்கு எதிராக அவ்வளோ பண்றாங்க இவ்வளோ பண்றாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிற ஒருத்தர் வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா ஆண்டவரால் தொடப்பட்டு நம்மளை காட்டிலும் அதிக வேகமாக ஆண்டவருக்கு ஓடக்கூடிய வைராக்கியத்தை பார்த்துருக்கீங்களா? நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். நிச்சயமா நீங்களும் உங்கள் வாழ்க்கையில பார்த்துருப்பீங்க. இல்லை மனைவி வந்து ஆரம்ப நாட்கள்ல இருந்து ஒரே பயங்கரமாக ஜெபித்து ஆண்டவரோடு பயபக்தியாக வர்றவங்களா இருப்பாங்க. கணவர் ஒரே குடிகாரன், இல்லை வேற ஏதாவது த கோ கோபம் அப்படி ஏதாவது மூர்க்கத்தனமாக நடக்கிறவராக இருப்பார். திடீர்னு பார்த்தீங்கன்னா அவர் ரட்சிக்கப்படுவார். அவர் அதிகமான வேகத்தில் ஓடக்கூடியவர், ஆண்டவருக்காய் ஓடக்கூடியவராய். நம்ம அப்போஸ்தலனாகிய பவுலோட வாழ்க்கையிலே பார்க்கிறோம். அவர் சவுலா இருக்கும்போது பக்தி வைராக்கியத்தின் நிமித்தம் நான் சபைகளை துன்பப்படுத்தினேன் அப்படின்னு சொன்னவர் கடைசியில சபைக்காக தன்னுடைய ஜீவனை கொடுக்கக்கூடியவராய் எவ்வளவு அருமையாய் சபை சபைக்காக வாழ்ந்தார். ஆண்டவருக்கென்று வாழக்கூடியவராக மாறினார். கண்களை ஏறெடுத்து பார்க்கக்கூடியதாக. இன்றைக்கு நீங்க இருக்கிற சூழ்நிலையில உங்களால யார் இவங்கெல்லாம் ரட்சிக்கப்படவே முடியாது, இவங்கெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, நீங்க தயவு செய்து அவர்களுக்கு ஆண்டவர் என்ன வைத்திருக்கிறார் என்பதை ஏறெடுத்து பார்க்கும்போது அவர்களும் அறுவடைக்கு ஆயத்தமாய் இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டு அவர்களையும் ஆத்தும ஆதாயம் பண்ணி அதன் மூலமாய் தேவ நாமத்தை மகிமைப்படுத்தக்கூடிய காரியத்தை தேவன் உங்கள் மூலமாய் செய்வாராக. சரியா? நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். வல்ல பிதாவே, இதோ இன்றைக்கு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய ஆவிக்குரிய கண்களும் திறக்கப்படட்டும் ஆண்டவரே. இதோ உம்முடைய பார்வை பார்க்கக்கூடியதாக அவர்கள் கண்களை ஏறெடுத்து பரலோக பார்வை பார்த்து எதற்காய் யார் எப்படி இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டு அவர்களையும் ஆத்தும ஆதாயம் பண்ணுகிறவர்களாய் இவர்கள் ஒவ்வொருவரையும் மாற்ற வேண்டுமாய் உம்முடைய திவ்ய வல்லமை இவர்களை உம்முடைய பாதையில் வழிநடத்த செல்ல வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து என்னும் இனிய நாமத்தினால ஆசீர்வதிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை காலை சந்திப்போம். ஆமேன்.